Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீட்டு பிளான் வந்து ஒரு சவுத் ஃபேஸிங் சைட்டுக்கு south facing duplex house plan. இது பார்த்தீங்கன்னா 21க்கு 37ங்கிறது எக்ஸாக்டாக வீட்டு பிளான். ஃப்ரண்டில் இடம் இருக்கிறதுனால அவங்களுக்கு கார் பார்க்கிங் கொடுத்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணி 21க்கு 41 அந்த மாதிரி வீட்டுடைய பிளான் அமைச்சிருக்கேன். இது வந்து ஒரு சித்தலை பக்கத்தில் கிளைண்ட்டுக்கு பண்ண போகிற வீட்டுடைய பிளான். இதை வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அனுப்புகிறேன். அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. ஒருவேளை இதே மாதிரி இடம் வச்சிருந்தாலும் நீங்களும் அதை பயன்படுத்துங்க. ஒருவேளை உங்கள் நண்பர்கள் உறவினர்களும் இடம் வச்சிருந்தாலும் அவங்களுக்கு அனுப்பி வைங்க, அவங்களுக்கும் பயன்படட்டும். நாங்கள் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அனுப்புகிறேன். அதில் ஏதாவது மாடிஃபிகேஷன் பண்ணுறேன், எப்படி பண்ணுறேங்கிறதெல்லாம் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அனுப்புகிறேன். அதுதான் நீங்களும் பார்க்குறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். உள்ளார என்ட்ரானோன்னா 11க்கு 15.75 அந்த மாதிரி ஒரு பெரிய கார் பார்க்கிங்கு. இதில் வந்து நம்ம சம்பு செப்டி டேங்கெல்லாம் இதெல்லாம் ப்ரொவிஷன் பண்ணணும், அந்த மாதிரி வரும். அடுத்து உள்ளார என்ட்ரானோம்னாக்கா லிவிங் வித் டைனிங் வருது. அது பார்த்தீங்கன்னாக்கா 19.75க்கு 10.15 அந்த மாதிரி ஒரு பெரிய லிவிங் அண்ட் டைனிங் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மாஸ்டர் பெட்ரூம் 11க்கு 10 அந்த மாதிரி வருது. இதில் 4க்கு 7 அந்த மாதிரி டாய்லெட் வருது. இதில் வந்து நார்த் வெஸ்ட்டில் வந்து கிச்சன் கொடுத்துருக்கேன். அங்கே தான் பூஜை ரூம் கொடுத்துருக்கேன். வேணா தேவைப்பட்டால் கிளைண்ட்டு நார்த் ஈஸ்ட்டில் வந்து பூஜை ரூம் வச்சுக்கலாம் கிளைண்ட்டு. இதில் வந்து கிச்சன் ஓப்பன் கிச்சன் தான் கொடுத்துருக்கேன். இதில் கிச்சன் லிவிங் டைனிங்லாம் நல்லா ஸ்பேசியஸாக ஃப்ரீயாக இருக்கும். இந்த ஸ்டேர் கேஸ்லாம் ஃப்ரீயாக இருக்கும். இந்த ஸ்டேர் கேஸ் படத்தில் பார்க்குற மாதிரி நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இது ஏற்கனவே நம்ம குன்றத்தில் ஒரு கிளைண்ட்டுக்கு பண்ணது. அதே மாதிரி டைப்பில் தான் இங்கேயும் ஸ்டேர் கேஸ் வச்சுருக்கேன். இந்த ஸ்டேர் கேஸில் மேலே ஏறி போனோம்னா, மேலே ஏறி வந்தோம்னாக்கா ஒரு ஃபேமிலி லிவிங் ரூம் வருது. அது 13க்கு 8.75 அது மாதிரி வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே car parking, living room, master bedroom இருந்ததுல அந்த இடத்துல ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் வருது. அதுக்கு dressing room plus toilets with bath டப்போட நல்லா பெருசாக வருது. இது நல்லா ராயலாக இருக்கும். பெட்ரூமில் எந்த கபோர்ட்ஸும் வைக்க வேண்டியதில் ப்ளைனாக இருக்கும். நம்ம ஹோட்டலில் இருக்கலாம், அந்த மாதிரி கான்செப்ட் பண்ணிக்கலாம். அதில் இது பார்த்தீங்கன்னா பெட்ரூம் வந்து 12.75க்கு 15.5 அந்த மாதிரி ஒரு பெருசு. அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் ரூம் தனியாகவே கொடுத்துருக்கோம். அது பார்த்தீங்கன்னா 6.75க்கு 7 கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் உள்ளார அதுலேருந்து உள்ளார போனால் டாய்லெட்ஸ் வருது, பாத்ரூம் வருது. இது பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரூம்லேருந்து வராமல் நேராக ட்ரெஸ்ஸிங் ரூம்லேருந்து போகிற மாதிரி பண்ணியிருக்கோம். இதனால டீசென்ட் லுக்காக நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மூணாவது பெட்ரூம் பார்த்தீங்கன்னாக்கா அது 10.75க்கு 16.25 அந்த மாதிரி வருது. அதுக்கு அட்டாச்சு மாதிரி கொடுத்துருக்கேன். அந்த இடத்துலையும் நம்ம வந்து இதே மாதிரி கான்செப்ட் பண்ணிக்க முடியும். அடுத்த டைப் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து 2 பெட்ரூம் இருந்தது. இப்போ வந்து 3 பெட்ரூம் மாதிரி பண்ணியிருக்கோம். இப்போ கீழே மாஸ்டர் பெட்ரூம் வந்து அந்த இடத்துல அப்படியே மாஸ்டர் பெட்ரூம் வந்து ஒரு பெட்ரூம் வரும். அதுக்கப்புறம் கீழே கார் பார்க்கிங் வந்து அந்த இடத்துல பால்கனியும் ப்ளஸ் பெட்ரூம் 4 ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு அட்டாச்சு கொடுத்துருக்கேன். அதை வேணாலும் காமன் டாய்லெட் ஆக்கிக்கலாம். பின்னாடி வந்து அந்த ஃபேமிலி ரூம் அதே மாதிரி தான் வரும். அதே மாதிரி பேக்கில் இருக்க பெட்ரூம் அதே மாதிரி தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா தேவைப்பட்ட கிளைண்ட் வந்து 3 பெட்ரூம் வேணும், கீழே ஒரு பெட்ரூம், 4 பெட்ரூம் வேணும்னா இந்த மாதிரி கான்செப்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உள்ளார வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிவிட்டு நம்ம எப்படினாலும் மாற்றி அமைச்சு பார்க்கலாம். அந்த மாதிரி தான் நான் வீட்டுக்கு வேறு வேறு வீட்டு பிளான் கிளைண்ட்டுக்கு அனுப்புகிறேன். இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு பலவிதமான வீட்டு பிளான் போடலாம். பட்ஜெட்டை பேஸ் பண்ணியும் நம்மளுடைய ரெக்குவயர்மெண்ட்ஸை பேஸ் பண்ணியும் அந்த வீட்டு பிளான் போடலாம். போடுற வீட்டு பிளானுக்குள்ளேயே நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம வீடு கட்டத்துக்கு முன்னாடியே நிறையா போட்டு பார்த்து நம்ம கிளைண்ட்டு வந்து கட்டத்துக்கு முன்னாடியே அவங்க வந்து செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து கட்ட ஆரம்பிச்சோம்னா எந்த மாற்றம் இல்லாமல் நல்ல ஒரு வீட்டு பிளான் பண்ணிக்கலாங்கிறதுக்கு இந்த வீட்டு பிளான் ஒரு நல்ல உதாரணம். இதே மாதிரி கிளைண்ட்டுக்கு வேறு வேறு ஆப்ஷன்ஸும் கேட்டாங்கன்னா பண்ணுவோம் நாங்கள். அதெல்லாம் தேவைப்பட்டால் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். நீங்களும் சென்னை சுற்றுப்புறத்தில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெயிலில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளும் உங்கள் சைட் வந்து பார்த்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ஃபர்தராக நீங்கள் எப்படி மூவ் பண்ணலாங்கிறத பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.